அம்மா வா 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 வான்னு வர சொல்லியிருந்தீங்களே, வந்தாச்சு, உட்காந்தாச்சு ஆட்டோல. இப்ப எங்க போறது?
எங்கே போகிறதா? இங்கே தான் பேச ஜாலியாக இருக்கலாம் அப்படியே பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லி வர சொன்னேன்.
ம், எதுக்கு வர சொன்னீங்க? ஜாலியா இருக்கலாமா?
பீச்சுக்கு போகலான்னு நினச்சேன், அங்கே கூட்டமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தனியாக தானே இருக்கிறோம்.
பீச்சுக்கு போனா கூட்டமா இருக்குமா?
ஆமாம், கூட்டமாக இருந்தால் எதுவும் பண்ண முடியாது, ஒன்றுமே பேச முடியாது. நம்ம அவனை பண்ணுறத நம்ம வேடிக்கை.
பேசுறதுக்கும் பீச் கூட்டமா இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்?
நம்ம லவ் உங்கள் வீட்டில் சொல்லிட்டியா?
இல்ல, இன்னும் சொல்லல.
இவ்வளோ நாள் என்ன பண்ண? எங்கள் வீட்டில் சொல்லி பர்மிஷனே வாங்கிட்டா. உன்னோட பர்மிஷனுக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன், கல்யாணம் எப்போ எப்போன்னு.
சொன்னோன்னா அப்படியே வந்து வாப்பா அப்படியே தூக்கி கொடுத்துருவாங்க வீட்டுல.
நீ தான் சொல்லி என் மேலே பாசமாக இருக்கியல்ல? இருக்கியா இல்லையா? என்னமோ டவுட்டாக இருக்கு நீ கம்முன்னு இருக்கிறத பார்த்தா.
டவுட்டா இல்ல, சொல்லணும். டைம் வரும்போது தான் சொல்ல முடியும். சும்மா எடுத்தா கவுத்தான்னு சொல்ல முடியுமா?
டைம் வருமா? இப்போ எத்தனை வருஷமா லவ்? பன்னெண்டு வருஷமா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
பன்னெண்டு வருஷமாவா பண்றோம்?
ஆ, நான் உன்னை பார்த்து ஒரு ஆறு வருஷமா அப்படியே சைடில் போகும்போது வரும்போது ஒன் சைடு லவ் பண்ணேன். அப்பதுக்கப்புறம் லவ்வை சொல்லி நம்ம ஒன்றா பேசிக்கிட்டு ஆறு வருஷம் ஆகுது, பன்னெண்டு வருஷம் ஆகுது.
சரி சரி, சொல்றேன் சொல்றேன். நான் சொல்ல பாக்குறேன். எப்படியாவது இந்த மாசம் இல்லைன்னா அடுத்த மாசத்துக்குள்ள நான் சொல்லிடுவேன்.
ஆ, சூப்பராக இருக்குது ட்ரெஸ்ஸு. இது யார் உங்கள் அண்ணன் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் அது?
ம், ஆமா.
ஆ, அன்னைக்கு ஒரு கலரில் லிப்டிக் போட்டிருந்தேன், இன்னைக்கு ஒரு கலராக அருமையாக இருக்குது.
ஐயே, என்கிட்ட ரெண்டு மூணு கலர்ல இருக்குது, நான் மாத்தி மாத்தி போடுறேன். உனக்கு என்ன பிரச்சனை? அதையெல்லாம் கேக்குற?
சரி, ஒரு லவ்வர்கிட்ட பேசுகிற மாதிரி அன்பாக பேசி இப்படி டென்ஷன் ஆகுற.
அன்பை எப்படி என்னங்க சொல்லுங்க அந்த மாதிரி பேசணுமா?
இவ்வளோ தூரம் தனியாற்று வந்திருக்கிறேன் நான், அந்த பின்னாடி வந்து உட்காந்துக்கிட்டா
ஒண்ணும் வேண்டாம், இங்கே உட்காரு.
அதான் நாலு பேர் பார்த்துருவாங்கன்னு தான் நான் இங்கே உட்காந்துருக்கிறேன். என்ன பின்
ம், அப்படியே உட்காந்தா போதும். இங்க வந்து மட்டும் என்ன பண்ண போற?
ஆட்டோ விட்டு இறங்கக்கூடாது, இது ஒரு மறைவாக இருக்குன்னு தான் நான் இங்கே எடுத்துட்டு வந்தேன்.
அதுதான் உட்காந்துருக்கல, அப்படியே உட்காரு போதும்.
எங்கே ஒன்று டச்சு கூட பண்ண முடியாதாட்டு இருக்கு. இது ஒரு கேப் இருக்குது சைடில்.
ஏன் டச் பண்ணியே தான் பேசணுமா? டச் பண்ணாம பேச முடியாதா?
லவ்வர்னா ஒரு அப்படியே ஒரு அப்படியே ஒரு இதாக இருந்தால் ஒரு லுக்காக அழகாக இருக்கும்.
எப்படி?
இப்போ பார்த்து ஒரு வாரம் ஆகுது.
ஆ,
ஆ, நான் உன் மேலே எவ்வளோ உயிராக இருக்கேன் தெரியுமா? உனக்காக ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
இப்போ இங்கே பேக்கில் இங்கே தான் வச்சேன். எங்கே வச்சேன்? பின்னாடி வச்சிருக்கேனா? பின்னாடி வச்சிருக்கேன்.
இந்த ராமராஜ் ஆட்டம் இங்க நிக்குது.
போகும்போது நான் எடுத்து தரேன்.
என்னைய வர
ம்,
சரி சரி.
சொல்லிட்டு இவன் எங்க போனான்?
என்ன சொன்னாங்க உங்க வீட்ல? என்ன சொன்னாங்க?
எங்கள் வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் சீர் வரிசை தான் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்ப்பாங்களாட்டு.
அட, ஆட்டோக்குள்ள சத்தம் கேக்குது.
சீர்வரிசையா? எவ்வளவு?
எப்படியும் ஒரு இருபத்தஞ்சி பவுன் எதிர்பார்ப்பாங்க.
ம்.
நான் சொல்லிட்டேன், அவளே ஒரு தங்கம், நமக்கு எதுக்கு தங்கம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் வாய்ப்பில்லை.
நீ இருக்கு, ஆமாம், நீ இருக்கும்போது எனக்கு எதுக்கு தங்கம்?
அப்படிதான்.
நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன் எங்கள் அப்பா அம்மா கிட்ட.
சரி சரி.
ம், பார்த்துக்கலாம். சரி, பீச்சுக்கு போகலாமா, சினிமாவுக்கு போகலாமா? ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக.
ம், போலாமே.
ஆ, போன மாதம் போனோம், ஒரு மாதம் கேப் விழுந்துருச்சு. அப்புறம் இடையில ரெண்டு டைம் பார்த்தோம், அதோட சரி.
ம் ம், போலாம்.
இப்போ போகலாமா நம்ம? ஆ, வேறு என்ன வேணும்?
வேற என்ன? ஒன்றும் வேண்டாம்.
ஆ,
ஐஸ்கிரீம் மட்டும் வேணும்.
ஐஸ்கிரீம்.
ம்,
ஐஸ்கிரீம்னா உனக்கு அப்பப்போ ரொம்ப பிடிக்குதுல்ல?
ஆமாம்.
பிரியாணி வேணாமா? பிரியாணி சாப்பிட்டுட்டு நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட போவோம்.
ம், சரி.
ஆ?
ஆ,
இப்ப பியூட்டிஷியன் போனியா நீனு?
ம் ஆமா,
நான் நிக்கிட்டு போனா அதுக்குள்ள எப்போ
அது இந்த வாரம் போனேன்.
எப்போ
போயிட்டு அப்படியே ஹேர் கலரிங் பண்ணிட்டு ஹேர் ஸ்பா பண்ணிட்டு.
கொஞ்சம் கட் பண்ணிட்டியாட்டிருக்கு.
இல்ல இல்ல இப்பதான் வளர்ந்துருச்சு.
ஓ கொஞ்சம் அமைதியா. நீ ஏன் வந்தீங்க?
என்ன என்னன்னு
ஆ ஆட்டோ சவாரி வந்தேன்.
யார் இவங்க?
சவாரியா?
கொஞ்சம் அமைதியாரா? ஆ சவாரி வந்தேன், அப்படியே சும்மா சவாரி வந்தேன்.
சவாரி வந்தியா? ஆ சவாரி வந்தியா? சவாரி வந்தானா இந்த பொட்டக்காட்டுக்குள்ள என்ன எதுக்கு வர சொன்ன?
ஐயோ ஐயோ இழுத்து கோத்து விடுறாளே.
ஆ
யார் இவங்க?
ம் எங்க எங்க தெருல இருந்து நாலாவது தெரு பொண்ணு இந்த பொண்ணு.
இவங்க யாரு? எதுக்கு வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க?
என்னது நாலாவது
அப்படியா?
அடிக்கடி ஆட்டோவில் வரும்.
தெருவே?
ம் ம்.
ஓ அப்புறம்?
சரி நீ கிளம்புற எப்படின்னா இவங்களை எங்க சவாரி போகணுமா?
ஏன் அவங்க வந்த உடனே என்ன போக சொல்ற?
சவாரி போகணுமா? கொஞ்சம் வெயிட் பண்ண விட்டுட்டு வந்துடுறேன்.
ஓஹோ
இல்லை இவங்களை விட்டுட்டு வந்துடுறேன், நீ வெயிட் பண்றியா?
இவங்க எவங்க?
இவங்க தான்.
யார் அவ?
அவங்க யாரு எனக்கு என்ன தெரியும்? சவாரி வந்தாங்க நான் தான் எனக்கு தெரியும்.
உனக்கு யாருன்னே தெரியாதா?
எனக்கு தெரியாது யாரும்.
நிஜமா உனக்கு யாருன்னே தெரியாதா?
எனக்கு இப்பதான் பாக்குறேன்.
ஆ
ஏய், என்ன பேசுற? என்ன யாருன்னு தெரியாதுன்னு அவங்க கிட்ட சொல்ற? ஏய், நீ
ஐயோ இருவா.
ஆ
நீ இறங்கி வா, முதல்ல இறங்கி வா.
ஏன் ஏன்
யார் அவங்க? அவங்க கிட்ட போய் அவங்க கிட்ட போய் என்ன தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்க?
யார் அவ?
கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்தி
ஏய் எனக்கு பதில் சொல்ல சொன்ன அங்க
என்ன கொஞ்சம் பொறு.
கொஞ்சம்.
யார் அவ?
யார் அவங்க உன்னை அடிக்கிறாங்க கை நீட்டி?
டேய் கொஞ்சம் போயா, கொஞ்சம் செத்த போயா.
யாரு? நான் ஏன்டா போகணும்?
நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுமாங்க, நான் வந்துடுறேன்.
நான் எதுக்கு அங்க வெயிட் பண்ணும்?
நீ ஏறு நீ ஏறு.
ஏய் என்ன என்னன்னு கேட்டேன்.
ஆ என்ன என்னன்னா என்ன? ஒன்றும் இல்லை.
என்ன யார் இவ?
நீ
யார் நீங்க? எதுக்கு
நீ யாரு
நீ நினை.
அவர்கிட்ட வந்து?
முதல்ல?
டேய்
அவரும் நானும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
கல்யாணமா? அவன் எத்தனை வயசா கல்யாணம் பண்ணுவான்?
அவசரப்பட்டு நீ போ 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 நீ போ.
அவன் ஏய் இருடா நீ.
சரி, நீங்க யாரு?
நானா அஞ்சு வருஷமா என்கிட்ட தான் குடும்பம் பண்ணிக்கிட்டு இருந்தான், சரியா?
ஏ ஹலோ,
இப்போ உன்னைய பார்த்ததும் மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு மயங்கிட்டியாடா?
என்ன சொல்றாங்க அவங்க?
ஆ ஏண்டா அஞ்சு வருஷம் ஏன்டா குடும்பம் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சிட்டு இப்ப மாடர்ன் உலக அழகி வந்தானே மாடன்ட்ட மாறிட்டியா?
எதா இருந்தாலும் எதா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம். யாராவது ஒருத்தி ஆட்டோல ஏறுங்க ஃபர்ஸ்ட்.
யாராவது கேக்குறதுக்கு பதில சொல்லு.
யாராவது ஆட்டோல ஏறணுமா?
இவ்ளோ பேசி பேசிட்டு இருக்காங்க, அவங்க கூட வாழ்ந்துருக்கேன்னு சொல்றாங்க.
பதில் சொல்ற முதல்ல, பதில் சொல்ற முதல்ல.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ஐயோ
ஏய் நான்
என்கிட்ட எவ்வளவு பொய் சொன்ன இப்போ?
பெரிய
உங்க அம்மா அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்ன.
என்னடா
அவ சொல்றதெல்லாம் நம்பாத, அவ சொல்றதெல்லாம் நம்பாத.
என்ன சொல்றதெல்லாம் நம்பாத.
இப்ப என்கிட்ட நீ என்ன சொன்ன? எங்க அம்மா அப்பா கல்யாணத்துக்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
அது உண்மைதான்,
எது
அப்புறம்
அது உண்மைதான்.
உண்மை?
பின்ன எதுக்கு அவங்க சொல்றாங்க?
அப்ப நான் யாருடா? அப்ப நான் யாரு?
அதெல்லாம் நடந்து முடிஞ்ச கதை, நான் மறந்துட்டேன்.
ஓ எனக்கு நடந்து முடிஞ்ச கதை அவளுக்கு இப்ப புதுசா நடக்கிற கதையா? அப்ப அவளை எப்ப நடத்த முடிப்ப?
உனக்கு முன்னாடி அவது பத்து வருஷமா நான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ அது பத்து வருஷமா?
அதுக்கப்புறம் எங்க வீட்டுல உன்னை பார்த்து வச்சாங்களா, அது கொஞ்சம் ஜஸ்ட் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
இவ்வளவு தூரம் போகும் இவ்வளவு
யார்கிட்ட ஜஸ்ட் பேசிக்கிட்டு இருந்த? இவள்கிட்ட ஜஸ்ட் பேசிட்டு இருக்கியா?
இங்க பாரு, எனக்கு பதில் சொல்லு.
ஆ
இவங்க வந்து இந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா அப்ப நீ என்ன பண்ணுன?
இப்ப நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேரும் தனித்தனி ஆட்டோ பிடிச்சி போங்க, நான் வந்து அப்புறமா நான் பேசிக்கிறேன்.
ஆ செருப்ப கட்டி உன்னை அடிப்பேன்னு சொல்றேன் நானு. எனக்கு இப்ப இங்க பதில் சொல்லி ஆகணும்.
இப்ப என்னால
இங்க பாரு, இவன் யாருன்னு தெரியுமா?
ஏய்
இவன் ஒரு ஃப்ராடு, இவன் ஒரு பித்தலாட்டக்காரன். இதோ இவன் ஓட்டுற ஆட்டோ நான் வாங்கி கொடுத்தது, இவன் வச்சிருக்க செல்போனு நான் வாங்கி கொடுத்தது, இவன் போட்டிருக்க வாட்சி நான் வாங்கி கொடுத்தது, ஏன் இன்க்ளூட் இவன் உள்ள போட்டிருக்க ஜட்டி முதற்கொண்டு நான் இந்த நாய்க்கு வாங்கி
என்ன ஃப்ராடு, என்ன ஃப்ராடு? ஐயோ
ஏய்
கொடுத்தது.
இதெல்லாம் இதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம்.
எதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்?
என்ன என்ன அப்ப
ஆ
ஒன்ன விட்டுருவேண்ணா.
என்ன ஏமாத்த ஏமாத்ததான் பாத்தியா?
ஏமாத்த பார்த்தனா இருபத்தஞ்சு பவுன் வானான்னு சொல்லிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்.
பின்ன அப்ப அவங்க இவ்ளோ பேச்சு பேசுறாங்களே, அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போற?
அவ ஏதோ அதெல்லாம் நான் வந்து தனிப்பட்ட முறையில உன்கிட்ட பேசுறேன்.
அவகிட்ட என்னடா உன பேச்சு?
அப்ப அவங்கள இவ்ளோ நாள் இவ இவ இவங்கள வந்து இவ்ளோ நாளா கூட குடும்பம் நடத்தி ஏமாத்திட்டு அப்ப என்ன என்னையும் ஏமாத்த போற?
அதெல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப இல்ல.
ஆ அது சரிதான் பின்ன.
அப்ப நானும் வந்து இன்னொருத்தன் கூட போய் ஒரு அஞ்சு வருஷம் குடும்பம் நடத்திட்டு வரேன்.
ஆ
அப்ப ஏத்துப்பியா நீ என்ன?
ஏன்டா அப்படி ஏன்டா
நான்
அப்பெல்லாம் பேசாத தங்கம்.
பொம்பளை ஏமாத்துற வேலை தெரியா நீ?
நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன்,
ஏய் நீ அங்க போய் பேசிக்கலாம்.
ஆ எங்க போய் பேசிக்கலாம்? காதுல நீ கடுக்கா போடும் போதே எனக்கு தெரியும்டா, ஊரெல்லாம் நீ கடுக்கா கொடுத்தாதான் அலையிறேன்னு.
ஏ அவன் முன்னாடி மானத்தை வாங்காதா, அவன் முன்னாடி மானத்தை வாங்காத.
நீ கடுக்கா போடல எனக்கு தெரிஞ்சிச்சு, நீ ஊரெல்லாம் கடுக்கா கொடுக்கதான் கடுக்கா போட்டு திரியறேன்னு.
நீ என்ன ஏமாத்த பார்த்தல, இருறா உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறேன்.
ஆ
ஏ
போலீஸ்ல போய் உன் பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணல நான் எங்க அம்மா அப்பாக்கே பிறக்கலடா.
நான் அப்படி ஏமாத்தல, என்ன புரிஞ்சுக்கோ தயவு செஞ்சு. நீ என் மனசுல இருக்கிற,
நான் மனசுல இருக்கிறேன்,
நீ தான் இருக்க.
அப்ப இத்தனை நாளா என் மனசுல இருந்தது
ஆனா அவங்க கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்.
அது நடந்து முடிஞ்ச கதை.
அப்ப
அவளை
எது
முடிஞ்சிச்சா?
பிடிக்கல எனக்கு.
ஆ எவ கூட போயிடுற?
நான் இவ கூட போயிடுறேன், உன் தொல்லை தாங்காம இவ கூட போயிடுறேன். நீ வாங்கி கொடுத்த ஆட்டோவை நீ ஆள் வச்சு எடுத்துட்டு போய்க்கோ.
போவடா போவ, அதான் போவ போவ. எவ்வளவு இழிச்ச வாய் கிடைச்சான்னா இப்படியே பொம்பளை பொம்பளையா ஏறி ஏறி நீ போவ. கேட்கணும்ல, கேட்டாதானே மிதி விழுகும்.
எதா இருந்தாலும்
மரியாதையை வந்து போய் சொல்லிட்டா வீட்டு பக்கம்.
உன்னையே நம்பி வந்தல, இவ்வளவு நாள் நான் உன்னையே நம்பி வந்தேன், என்ன ஏமாத்திட்ட.
ஓ செல்லம் அழுவாத. ஏன் ஏன் அழுவாத, அழுவாத செல்லம், நீ அழுவாத, அழுவாத, நீ அழுவாத.
ஐயோ ஊரு என்ன ஏண்டா உன் வயசுக்கு போது இதெல்லாம் தேவையாடா?
நான் இருக்கேன், மாமா இருக்கேன், நான் இருக்கேன். நீ பஸ் போ,
நானே உனக்கு அதிகம், இது அவ வேறயாடா?
நீ போயா.
ஏமா உனக்குதான் மண்டையில முடியும் இல்ல ஒண்ணு இல்ல, இவனெல்லாம் பாக்குறிய, உனக்கு அறிவு இல்ல?
அவ சொல்றதெல்லாம் நீ நம்பாத.
இவன் ஒரு வீணா போனவன், இவன் மூஞ்சி மோர எல்லாம் வெளுத்து போய் கிடக்க, உனக்கு அறிவு இருக்குது இல்ல?
ஏய் சட்டை விட்டு கையெடு, நீ போ.
சரி சட்டை விட்டு கையடா, உன்னையெல்லாம் அடிச்சு மிதிச்சு உதைக்காம இருக்கல, அது பேசுடா நீ பேசுற பேச்சு.
அதான் அங்க போய் பேசிக்கலாம், போ போ போ.
எங்க போய் பேசிக்கலாம்?
நான் உன்னை சும்மா விட மாட்டேன். வா, நான் போலீஸ் ஸ்டேஷன் வா, நான்
ஏய்
நீ ஏன் இழுத்துட்டு வா போலீஸ் ஸ்டேஷன் போடா,
போலீஸ் ஸ்டேஷன்
ஏய் ஏய் நான் சொல்றது கேள, ஆட்டோல போவா,
போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் விடு அவளை.
வேண்டாம், நீ வாடா, நீ வாடா.
ஆட்டோ ஆட்டோல போல. நான் சொல்றது கேள.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்ப நீ என்ன ஏமாத்தனல, நீ அவளோட என்ன பிரச்சனையோ ஏது பிரச்சனையோ எனக்கு தெரியாது. இப்ப நீ வந்து என்ன முழுக்க முழுக்க ஏமாத்திருக்க, அதுவும் இத்தனை வருஷமா லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்திருக்க.
நான் ஏமாத்தல, நான் அவளை சொல்லி சமாதானப்படுத்திட்டு வரேன்.
அதெல்லாம் முடியாது. நீ போலீஸ் ஸ்டேஷன் வா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன்.
இங்க கொஞ்ச நாள் நில்லு, இங்க கொஞ்ச நாள். ஏன் அவ சொல்றதெல்லாம் சும்மா,
என்ன சும்மா, என்ன சும்மா சொன்னாங்க?
அதெல்லாம் சும்மா, அவெல்லாம் சும்மா சொல்றா. அவ அப்படியேதான் யாரை பார்த்தாலும் நான் என்ன லவ் பண்றேன் அது பண்ணேன்னு சொல்லி காசு பறிக்கிறது. இது மாதிரி நிறைய பொம்பளைங்க கிளம்பியிருக்காளுங்க.
எப்படி காசு பறிக்கிறதுக்கு வந்து இந்த அளவுக்கு பேசுவாங்களா அவங்க?
ஆமா இப்ப தமிழ்நாட்டுல அதான் ட்ரெண்டிங்கா. அப்படியே ஒரு அழகான ஆம்பளை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோ, உங்க கூட லவ் பண்ணேன்னு சொல்லிட்டு ஏதாவது அழகுன்னு தொட்டு தானே நீ வந்த என்ன?
யார் அழகு? நீ அழகா? நீ போனா போது. ஏய், நீ அழகுன்னு சொல்லி நான் வர கிடையாது.
ஐயோ இது ஏமாத்துக்காரர்.
சரி, நீ நல்லா பாத்துப்ப, நீ பாசமா இருக்கன்னு மட்டும் தான் நான் வந்தேன். உன் மூஞ்சிக்கெல்லாம் எவ்வளாச்சும் வருவாளா முதல்ல?
உண்மையிலேயே பாசமா இருக்கேன் நானு. உன் மேல எவ்வளவு பாசமா இருக்கேன் தெரியுமா?
பாசமா இருந்ததுக்கு வர சண்டைக்கு.
ச்சே, என் மூடே போச்சு. பீச்சுக்கு போகலாம் சாப்பிடலாம் அப்படின்லாம் நினைச்சேன்.
நீ உன்னை நான் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல உன்னை புடிச்சு கொடுப்பேன். நீ வா.
வேணாம் வேணாம் வேணாம், நீ வீட்டுக்கு போ, நான் வரேன். அவளை சமாதானப்படுத்திட்டு வந்துடுறேன்.
ஆஹா, யார?
அவளை ஆ
அப்ப அவளோட இருந்தா ஒத்துக்கிறியா நீ?
வேணாம்.
அது.
பின்ன.